நூறுனா முழுமையா சொல்லுங்க பார்க்கலாம். நூறுனா என்ன?
முழுமை, முழுமை.
நூறுனா என்ன? முழுமை. இந்த ஒன்னு தேடி ஆண்டவர் போனாரு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம எல்லாருடைய பார்வையுமே அந்த ஒண்ணுக்காக தான் அப்படின்றத நம்ம நினைக்கிறோம்ல,
அந்த தொண்ணூத்தொன்பதை விட்டுட்டு போயிட்டாரு.
அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. உண்மை என்னன்னா, இந்த ஒண்ணு தொண்ணூத்தொம்போட சேர்ந்தாதான் நூறு.
அந்த தொண்ணூத்தொன்பது முழுமை பெறணும்னா
அந்த ஒண்ணு உள்ள வரணும். இன்னைக்கு ஏதோ ஒண்ணு வெளியே இருக்கு. உறவா இருக்கலாம், வலியா இருக்கலாம், சுகம் இல்லாததா இருக்கலாம், ஒரு அற்புதமா இருக்கலாம்.
ஆமென். உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா.
அது உள்ள வந்தாதான்யா நூறு
ஆமென்,
உள்ள வரணும் அது. ஆமேன்னு சொல்லுங்களேன்.
ஆமென்.
அந்த ஒண்ணு எதுன்னு எனக்கு தெரியாது, ஆண்டவருக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும்.
உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா, உம்மை துதிக்கிற ராஜா.
உயர்த்துங்களேன். நீங்க கரங்களை உயர்த்தி, நீர் என்ன மறக்கல. அந்த ஒண்ணு உள்ள வர வரைக்கும் நான் விட மாட்டேன்.
ஓ ஆமா ஆண்டவரே.
அந்த ஒண்ணு உள்ள வந்தாதான் அது காணாம போயிருக்குன்னு சொல்லலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இந்த காணாம போனதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் அவர் விட மாட்டாரு.
ஆமென், ஆமென், ஆமென். Yes, Jesus.
அது உள்ள வர வரைக்கும் நீங்க அவரை விடாதீங்க.
Amen. Amen.